சும்மா சும்மா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க டேய்.
போடவே இல்லடி நான் ஒண்ணுமே இன்னைக்கு.
எதுவும் சிவகாமி.
அந்த
Raid for Rosmiyapuram.
இல்லை, சுத்தவே இல்லை இதுல.
இந்த போட்டோ சேவ் பண்ணாமையா போட்ட? ம்.
இதோ Rosmiyapuram Sivagamipuram ஆட்டத்தை தொடர்ந்து சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி. அந்த ஆட்டத்தை தொடர்ந்து Pothedi versus M N brothers Nallamaram.
ஏன்னா இந்த நுழைவாயில் பக்கத்துல இருக்குமா, கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே.
வீரர்கள் வர வேண்டும், அதனால் சற்று இடம் விட்டு நில்லுங்கள். ஜெர்சி நம்பர் த்ரீ வெற்றி புள்ளிக்கான வாய்ப்பு. ஒரு வெற்றி புள்ளி. ஒரு மிகச்சிறந்த ஆட்டம், நேர்த்தியான ஆட்டம். ஜெர்சி நம்பர் டூ ஒரு வெற்றி புள்ளி. இப்ப அந்த டேப்பை கொஞ்சம் ஒட்டி விடுங்க பக்கம். அருண் ராஜ், கபடி ராஜ், கொஞ்சம் அந்த டேப் ஒட்டி விடு பக்கம்.
Rosmiyapuram versus Sivagamipuram ஆட்டத்தை தொடர்ந்து சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி. அதற்கு அடுத்த ஆட்டமாக Pothedi versus M N brothers Nallamaram.
அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏடிஒய்எஃப் வள்ளியூர் பறக்கும்படை பானாகுளம். அதைத் தொடர்ந்து மேல சடைமான்குளம் விசஸ் தமிழகுறிச்சி. அதைத் தொடர்ந்து சுப்பிரமணியபுரம் விசஸ் பணகுடி. அறிவித்த அனைத்து அணிகளும் தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்தேன் நான். அதான் என்னன்னு கேக்கியோ,
முதல் சுற்று ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டியிருப்பதால் அறிவித்த அணி வீரர்கள் அனைவரும் உடனடியாக தயார் செய்து ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்குள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கஷ்டம் வந்து ஒரு பங்காம்டே வாழ்க்கையில. அதை வந்து சமாளிக்கிறது வந்து சிரிச்சுட்டே சமாளிக்கிறது வந்து ஒரு கலையாண்டே வாழ்க்கையில.
Third raid, two or raid.
Captain third raid வெற்றி புள்ளியினை எடுக்க வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியினை கொடுக்க வேண்டும்.
தானா பார்க்க விடுங்க.
இதோ ரோஸ்மியாபுரத்தில் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர். டச் பாயிண்ட், அணிக்கு தேவையான பாயிண்ட் ரோஸ்மியாபுரம்.
ஒன் பாயிண்ட்.
ரோஸ்மியாபுரம் கோட்டைக்குள்.
அருமையான முயற்சி, ஆனால் பலன் அளிக்கவில்லை. இரண்டு புள்ளிகள், இரண்டு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார்.
Time out for
Sivagamipuram Sivagamipuram அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளி, அதை எதிர்த்தாடும் Rosmiyapuram அணி வீரர்கள் மூன்று வெற்றி புள்ளி.
Sivagamipuram.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
Rosmiyapuram அணி வீரர்கள் செயின் போட்டிருக்கீங்க, அதை கொஞ்சம் கலத்துங்க.
என்ன கொஞ்சம் கலத்தி வைக்கிறேன். ஆ, அருமையான ஒரு டச் பாயிண்ட் ரோஸ்மியாபுரம் அணியினருக்கு. Raid for Sivagamipuram, jersey number four. வெற்றி புள்ளிகள் பெறுவார்களா? One man control. Raid for
இப்போ எனக்கு கேட்டது எப்படி
raid for Rosmiyapuram. வெற்றி புள்ளிகள் பெறுவாரா? சிவகாமிபுரம் அணியின் கோட்டைக்குள் சென்று
சிவகாமிபுரமே தெரியக்கூடாது நமக்கு.
இதோ ஒரு நேர்த்தியான ஆட்டம். Raid for Sivagamipuram, jersey number two, இரண்டு.
வெளியே போயிட்டு தூக்கி விட்டா
அவர் பெறப்போகும் வெற்றி புள்ளிகள் எத்தனை?
ரைட்டாவா? இவன் தூக்கி விட்டு பார்ப்போம். தூக்கி விடணும்ல.
Raid for Rosmiyapuram jersey number six
of பண்ணிட்டோம். தூக்கி விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்.
வெற்றி புள்ளிகள் பெறவில்லை. Raid for Sivagamipuram jersey number four
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Rosmiyapuram VS Sivagamipuram ஆட்டத்தை தொடர்ந்து சமூகை விசஸ் காவை ஏகேசி தங்களது அணி வீரர்களை ஆடுகளத்திற்கு
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Third raid, third raid for Rosmiyapuram.
அருகாமையில் கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Sivagamipuram அணி வீரர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ரோஸ்மியாபுரம் அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
Ready, team ready. Raid for Sivagamipuram.
நேற்று போல நம்ம வீடியோ ஆகிட்டு போகணும் பாருங்க.
ஒரு கிக் வெற்றி புள்ளிக்கான வாய்ப்பு இருந்தது. ஆம், ஒரு வெற்றி புள்ளி சிவகாமிபுரம் அணியினருக்காக. ரோஸ்மியாபுரம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் ஒன்பது நைன் வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வாரா? ஆட்டத்தின் இறுதி நபர்
ரோசியாபுரத்தின் முன்னாள் பிளேயர் கடல்புரம் தங்களது ஆட்டத்தை மீண்டும் தொடங்குவாராம்.
வேணும் ஃபோன் இதில்
சி பேட் கடல் புறா.
எய்க்க கீழே உள்ளல
ஐயோ, மாட்டிக்கொண்டார்.
பயப்படாத.
ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான புடி.
ஒரு நிமிஷம் இருக்கா? ம் ம் தூங்கிட்டான்.
ஒன் பிளஸ் த்ரீ பாயிண்ட் சிவகாமிபுரத்திற்கு.
வீடியோ எடுக்காம்பா.
சிவகாமிபுரம் அணி வீரர்கள் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ரோஸ்மியாபுரம் அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
என்ன கொஞ்சம் லைட்டாக பாரு கேமராவை.
ரைடு ஃபார் சிவகாமிபுரம். ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
ஸ்கோர் சத்தியருண்
இந்த வீடியோ பார்த்தா லைட்டாக
சிவகாமி அணி புறம் வீரர்கள் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ரோஸ்மியாபுரம் அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
சிவகாமிபுரம் அணியினர்.
Rosmiyapuram VS Sivagamipuram ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் சமூகை தென்றல் விசஸ் காவை ஏகேசி உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சமூகை தென்றல் மற்றும் காவை ஏகேசி தங்கள் அணியினரை தயார் செய்து கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் நீங்கள் அணுகிவிடலாம். ஆட்டம் முடியக்கூடிய தருவாயில் உள்ளது. மூன்று வெற்றி புள்ளிகள், மூன்று வெற்றி புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளிகள். சூப்பர். ஏ பிளேயரை தூக்கி விடுங்க, என்னன்னு பாருங்க.
ஏன்னா பிளேயரை தூக்கி விடுங்க, ஏன்னா விடாதீங்க, பிளேயரை தூக்கி விடுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க,
பஷேர் பண்ணுங்க, ஸ்ப்ரே கொண்டு போங்க.
பிளேயரை தூக்கி விடுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க.
ஒன்றரை ஜிபி வீடியோவே இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் எடுத்தோம்னா அதான் ஐநூற்றஞ்சு. இங்கே நான் ஐநூற்றி முப்பது எம்பி முந்நூற்றம்பது.
ஸ்கோர் சொல்லுங்க.
இவன் மொத்தமே ஒன்றரை ரெண்டு.
சத்யருண்.
ஏன் என்னாச்சு? எவ்வளோ ஸ்டோரேஜ் மாதிரி இருக்குது?
சிவகாமிபுரம் பதினோரு வெற்றி புள்ளி, ரோஸ்மியாபுரம் எட்டு வெற்றி புள்ளி.
ஸ்டோரேஜ் எவ்வளோ? அதில் எண்பத்தி எண்பத்தெட்டு நிமிஷம் ஸ்டோரேஜ். ஃப்ரண்ட் ஐம்பது தான்ல.
ஆட்டம் முடிந்துவிட்ட காரணத்தினால் சமூகை தென்றல் விசஸ் காவை ஏகேசி உடனடியாக ஆடுகளத்திற்குள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ பேக் எவ்வளோ? உயரம் ஐம்பது தானே, ஃப்ரண்ட்டும் ஐம்பது.
விசஸ் காவை ஏகேசி தங்களது அணி வீரர்களை ஆடுகளத்திற்கு உள் அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டுருங்க. நான் எவ்வளோ எவ்வளோ அதை அதுக்கு நடி
சமூக தென்றல் versus Kavai A K C.
Team ready,
என்னது ம் நேற்றுக்கு தான் இருக்கேன்.
team ready.
ஏத்தனம்மா
Raid for Sivagamipuram, jersey number two.
சமூக தென்றல் versus Kavai A K C third raid.
Third ரைடானா? ஆ, third right.
எனக்கே மிரட்டிருக்கேன். ஏன்டா ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி, அது போக இருபது ஜிபி, இருபது ஜிபி மூணு மாதம்
வெற்றி புள்ளியை தீர்மானிக்கக்கூடிய ரைட். வெற்றி புள்ளியை எடுப்பாரா?
இந்த ரைடில்
அந்த இருபது ஜிபி இருக்கும் முடிகிற வரை.
சிவகாமிபுரம் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும்.
கண்ட்ரோல்
அருமையான ஒட்டு. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
Time out for Sivagamipuram.
மேலே கீழே இருக்குது. இது பாரு, விறு விறு விறுன்னு இறங்க.
Score சொல்லுங்கப்பா.
சிவகாமிபுரம் அணி வீரர்கள் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அதை எடுத்தாலும் ரோஸ்மியாபுரம் அணி வீரர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
இவன் தினேஷ், ஹரி தினேஷ்.
சத்திக்கு டீ தான் வாங்கி கொடுக்கப்பா. சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சமூக தென்றல் மற்றும் காவை ஏகேசி கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. Corner out, corner out, corner out. அருமையான ஒரு டிஃபென்ஸ். அதோ அருமையான டிஃபென்ஸ். ஆட்டக்காரரை பிடித்து மடக்கி விடுவார்களா? முயற்சி, முயற்சி தோற்பதில்லை.
அருமையான முயற்சி. வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
யார் எடுப்பார்கள்?
அவர் முயற்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு பலன். சிவகாமிபுரத்துக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள், ரோஸ்மியாபுரத்திற்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
இல்லை, ஏகே கிராஸாக இருக்கு. இல்லை இதுல தெரியுதா?
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
ஸ்டாண்டு கிராஸாக வச்சுருக்கோமா? மேலே லைட்டாக இருக்குல்ல.
லைன் அம்பையர்ஸ் கொஞ்சம் தெளிவா இருந்துங்கக்கா.
மட்ட மக்கள் கலது. ஆமா,
கபடி ராஜ், நீ தான் லைன் அம்பையர்.
மீண்டும் ரோசியாபுரம் அணிக்காக கடல் புறா.
சிவகாமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளியும், Rosmiyapuram பத்து வெற்றி புள்ளியும்.
Lobby, corner out, corner out, corner out, corner out.
சொன்ன வெளியே வந்துருங்க.
சரியா இல்லை இப்பவுமே.
இளைய தம்பி கொஞ்சம் முன்னால் நில்லுங்க.
பதினாலு பத்து.
ஏழு ஒருத்தன் நின்னுங்கள. அருமையான ஒரு ட்ராக். சூப்பர், சூப்பர்
மட்டத்துக்கு வரல.
Super tackle.
முயற்சி, Super track.
சிவகாமிபுரத்திற்கு இரண்டு வெற்றி புள்ளி, ரோசியாபுரத்திற்கு ஒரு வெற்றி புள்ளி.
சிவகாமிபுரம் பதினாறு வெற்றி புள்ளியும், ரோஸ்மியாபுரம் பதினோரு வெற்றி புள்ளியும்.
ஆ, ஒரு ஊடு குத்து போடு. ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான விளையாட்டு.
Last two minutes.
கடைசி கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது.
லாஸ்ட் இரண்டு நிமிட ஆட்டம்.
பிரேனே பிரேனே, இதை கொஞ்சம் தூக்கம் பிரேனே.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. சிவகாமிபுரம் டீம் கேப்டன் மட்டும் அம்பையர் டைப் பண்ணுங்க.
தூக்கல, தூக்கம் இதை.
சிவகாமிபுரம்
இந்த சைடு கிராஸாக கிடக்கு,
கேப்டன் மட்டும் பேசுங்க,
சிவகாமிபுரம்
மேலே பளிச்சுன்னு இருக்கு பாரு.
கேப்டன் மட்டும் பேசுங்க.
இந்த சைடு தான் பள்ளமா கிடக்கோ.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. இதோ
சிவகாமிபுரம் பதினாறு வெற்றி புள்ளியும், ரோஸ்மியாபுரம் பன்னெண்டு வெற்றி புள்ளியும்.
ரோசியாபுரம் அணிக்காக
பதினாறு பன்னெண்டு.
மேட்ச் முடியாம இறங்கிடுவான்.
போயிட்டான்.
அருமையான வெற்றி புள்ளி, நான்கு வெற்றி புள்ளி.
போய் பட அங்கே போய் போயில.
ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
சிவகாமிபுரம் பதினாறு வெற்றி புள்ளியும் ரோஸ்மியாபுரம் பதினாறு வெற்றி புள்ளியும் இரு அணி சமம்.
இரண்டு அணி வீரர்களுமே சம பாலம் வாய்ந்த அணி என்பதை மீண்டும் உறுதி செய்த ஒரு போட்டி. அடுத்த போட்டியானது சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி. சூப்பர் ரைடு, இரண்டு வெற்றி புள்ளிகள். என்ன உள்ள இருந்து யாரும் வாக்குவாதம் பண்ணாங்க? ரோஸ்மியாபுரம் அணிக்காக ஜெர்சி நம்பர் சிக்ஸ் அருமையான முறையில் பாடிக்கொண்டிருக்கிறார். வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா? அருமையான விளையாட்டுக்காரர். வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலையில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. ரோஸ்மியாபுரம் கோட்டைக்குள் சிவகாமிபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
எவன் இருந்தா அவன் ஆளு கொட்டையன்.
சிவகாமிபுரம் பத்தொன்பது வெற்றி புள்ளியும் ரோஸ்மியாபுரம் பதினாறு வெற்றி புள்ளியும்.
இதை விட பெரிய காமெடி எங்கே இருக்குல்ல?
அடுத்த போட்டி சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி. சமூக தென்றல் காவை ஏகேசி உடனடியாக ஆடுகளத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
அதுவே உறுதியானது.
லாஸ்ட் ரைடு இப்போ மட்டன் பார்க்க
சமூக
சமூக தென்றல் மற்றும் காவை ஏகேசி சீக்கிரமாக ஆடுகளத்திற்குள் வந்து விடலாம்.
மட்டன் பார்த்து வச்சிட வேண்டியதான்.
சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி நீங்க ஆடுகளத்துக்குள்ள
சமூக
சிவகாமிபுரம் பத்தொன்பது வெற்றி புள்ளியும்
வந்துடலாம்.
டைப் பண்ணி வைல, இதில் அப்டேட் கொடுக்காத, அப்டேட் கொடுக்காத.
ரோஸ்மியாபுரம் பதினேழு வெற்றி புள்ளியும். பத்தொன்பது பதினேழு
இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் சிவகாமிபுரம்.
சமூக தென்றல்
இதோ சிவகாமிபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வெற்றி பெற்றது.
சிவகாமிபுரத்தில் வெற்றிக்கு பாடுபட்ட ஜெர்சி நம்பர் போர் ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் வாங்க. Sivagamipuram Rosmiyapuram jersey number four கொஞ்சம் ஸ்டேஜ் முன்னாடி வாங்க.
பிரவீனே, இல்லை இது காத்துல நிக்கல,
புரியல, என்னது?
இது காத்துல நிக்கல.
இவர் தனது அணிக்கு பல வெற்றி புள்ளிகளை குவித்ததால் அவருக்கு வெள்ளத்துறை பிஏபிஎல் அவர்கள் மடல் போட்டு அன்பளிப்பை
இருல இருல
அந்த பேக் மேல நின்றுருக்கு இவ்வளவு நேரம்.
தெரிவிக்க உள்ளார்.
என்னது
அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதர்ஸ் இன்னொன்னு
தெரில.
அடுத்த ஆட்டத்திற்காக வந்திருக்கும் காவை ஏகேசி மற்றும்
இதோ
கட்டே இல்லைங்க ரொம்ப
என்னாச்சு?
சமூக தென்றல் அணி வீரர்களும் காவை ஏகேசி அணி வீரர்களும் இரண்டு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த போட்டி நடைபெறும் என்பதை
காத்துல எனக்கு.
சரியா இருக்கா?
எதிர்பார்க்கப்படுகிறது.
பாவா டக்குன்னு காவை ஏகேசி அடுத்த சமகை பிரதர் சமகை பிரதர் அடிச்சிட்டல்லா.
நாணய சுழற்சிக்கான நேரம்.
சமகை பிரதர்ஸ் அடிச்சிட்டியா?
சமூக தென்றல் விசஸ் காவை ஏகேசி போட்டி தொடங்கிவிட்டதால் இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி விசஸ் எம்என் பிரதர்ஸ் நல்லமரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, ஒரு இடம் ஒன்றும் கிடையாது, நடுசுல இருக்கு.
அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்ட அணியினர் அனைவரும் ஆடுகளத்திற்கு அருகில் வந்து ஆட்டத்தினை நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் சுற்று ஆட்டங்கள் இன்னும் இருப்பதால் விரைவில் ஆடுகளத்துக்கு வரவும். Main seven get in,
Off ஆயிடல.
Light இருந்தா பச்சை லைட்டு
ஆஹா.
main seven get in.
எரியலையா? அப்போ Current வரல.
ஆட்டம் இனிதே ஆரம்பமாக உள்ளது.
அது விடல. அது அது எங்கல?
இதற்கு அடுத்த ஆட்டமாக Pothedi versus MN brothers Nallamaram.
Bro bag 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 bag.
அதற்கு அடுத்த போட்டியாக ஏடிஒய்எஃப் வள்ளியூர் விசஸ் பறக்கும் படை போனாங்குளம்.
அது
அதற்கு அடுத்த ஆட்டமாக மேல சடைமான்குளம் விசஸ் தமிழாகுறிச்சி.
லைவ் ஆஃப் ஆயிட்டு.
அதற்கு அடுத்த ஆட்டமாக சுப்பிரமணியபுரம் பணகுடி. அறிவித்த அணிகளும் தங்களது